கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பின் ஸ்தோத்திரங்கள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற வார்த்தை ரோமர் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம், தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்தில் பட்சபாதம் இல்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. அவர் எல்லாருக்கும் என்ன பண்றார்? யாரா இருக்கிறார்? தகப்பனா இருக்கிறார். அவர் தகப்பனா இருப்பதனால எல்லாருக்கும் சமமான கிருபையை கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். எல்லோருக்கும் பாதுகாப்பை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை இவர்களுக்கு மட்டும் பாதுகாப்பு, இவர்களுக்கு மட்டும் ஆசீர்வாதம், அல்லது இவர்களுக்கு மட்டும் கிருபையை கொடுக்கிற ஆண்டவராக இல்லை. எல்லோருக்கும் அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் ஆண்டவர் என்ன பண்றாரு? அவர் கிருபையை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் தன்னுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். தன்னுடைய பாதுகாப்பை கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, இதே வசனத்தை திருவிலியத்தில் அழகாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள். கடவுள் ஆள் பார்த்து செயல்படுகிறவர் அல்ல. அல்லேலூயா. கடவுள் ஆள் பார்த்து என்ன பண்றது இல்லையா? செயல்படுவது இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் வேணால் ஆள் பார்த்து செயல்படுகிறார், அவர்களுடைய வசதியை பார்த்து செயல்படுகலாம், அவர்களுடைய ஜாதியை பார்த்து செயல்படுகிறார், ஏதோ ஒன்று பார்த்து அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் செயல்படலாம். ஆனால் ஆண்டவர் ஆள் பார்த்து செயல்படுகிறவர் அல்ல. எல்லோருக்கும் சமமான கிருபையை கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. வசனம் இப்படியாய் சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பாக வசனத்தில் பார்க்கும்போது, முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் நன்மை செய்கிறவனெவனோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானம் உண்டாகும். அல்லேலூயா. அது யூதரானாலும் கிரேக்கரானாலும் யாருனா இருந்தாலும் நன்மை செய்தால் அவர்களுக்கு என்ன பண்ணுமா? கனமும் மகிமையும் கிடைக்கும் என்று, சமாதானமும் கிடைக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை அவர்கள் தீங்கு செய்கிறவர்களா இருந்தால் அவர்களுக்கு என்ன பண்ணுமா? வேணாம். காலை வேளையில நிச்சயமாக அப்படிப்பட்ட வார்த்தைகள் நாம் கேட்க வேண்டாம். எனவே இந்த நாளிலே நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருந்து ஆண்டவரிடத்திலே மகிமையும் சமாதானமும் க கனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற இந்த வார்த்தை, தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை, ஆண்டவர் ஆள் பார்த்து செயல்படுகிறவர்களை நீங்கள் கீழ்ப்படிந்து நடங்கள். தேவனுடைய மகிமையும் தேவனுடைய சமாதானத்தையும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த நாள் இனிமையாக இருக்க கர்த்தர் தாமே தம்முடைய சமாதானத்தை மகிமையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.